ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. வந்து இப்போ ஸ்கூல் முடிஞ்சு லீவு விட போகிறாங்க இல்லைங்களா? அப்போ குழந்தைங்களும் வீட்டில் இருப்பாங்க சரிங்களா? யாரோ வந்து கெஸ்ட் வந்தாலும் சரி, குழந்தைங்க வந்து ஏதாவது சாப்பிட்ணுன்னு கேட்டாலும் சரிங்க, இது வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாங்க. எல்லாம் வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் அவங்களுக்கும் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. எண்ணெயும் அதிகமாக இழுக்காதுங்க. எப்படின்னு சொல்கிறேங்க நான். என்னென்னா இது வந்து வீட்டில் இருக்க ரெண்டு பொருள் தானுங்களே, ஈஸியாக குழந்தைங்க கேட்கும், அப்போ செஞ்சிடலாம். மத்தியானம் பருப்பு சாம்பார் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் இதை பருப்பு சாம்பாரில் தொட்டு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அமிர்தமாட்டம் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வீட்டில் பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, நமக்கும் சரிங்க, இந்த கடலை மாவில் வந்து வச்சு செய்கிற பதார்த்தங்களை சில டைம் ஒத்துக்காம நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம கோதுமை போண்டா தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அந்த கோதுமை போண்டாவை ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். என்னங்க வீட்டில் வந்து கோதுமை வந்து உங்களுக்கு இப்போ எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்களேன். ஒரு டம்ளருக்கு வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிங்கன்னா போதும் சரிங்களா. எது வேற சோ உப்பு போட்டுட்டு கோதுமை மாவு போட்டுட்டு நல்லா வந்து அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவு ரெண்டு மூணு ஸ்பூன் போடுங்க. இல்லைன்னா இட்லி மாவு இருக்கும் இல்லைங்களா, இட்லி மாவு ஒரு கரண்டி போடுங்க போதும் சரிங்களா. அப்படியே வந்து உப்பு போட்டுட்டு நல்லா கலந்தீங்கன்னா அந்த போண்டா போடுற பக்குவத்துக்கு கலந்துருங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, வெங்காயத்தை நறுக்கி போடுங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போடுங்க. காரம் வேணும் இல்லைங்களா, பெரியவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வந்து என்னன்னா பச்சை மிளகாய் சின்ன சின்ன கட் பண்ணி போடுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்னா குழம்பு மிளகாத்தூளே கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவங்க பல்லெல்லாம் படும் இல்லையா, அதாங்க. அதனால சீரகம் போட்டுக்கோங்க. இஞ்சியெல்லாம் கூட தேவையில்லைங்க, அவ்வளோதாங்க. சோடா கூட நீங்கள் போட வேணாம். சில பேர் சோடா போட்டு சுடுவாங்க, நான் சோடா போடாம தான் சுடுவேங்க. அதுவுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, அப்பயே தீந்து போயிடுங்க. அதனால வந்து எண்ணெயை இழுக்காத, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாம் கிண்டல் பண்றவங்க பண்ணுவாங்க, அது என்ன சேஃபா இல்லை அப்படி இதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் இழுக்கிறது கம்மியா இருக்கும் சரிங்களா. அதனால வந்து சோடா கூட போடாதீங்க. நீங்க நல்லா சுட்டு பாருங்களேன், எவ்வளோ எம்மையா இருக்கும்னு பாருங்க, எவ்வளோ சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு பாருங்க. சில பேர் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுவாங்க, அதுவும் மிக மிக நல்லா இருக்குங்க. இப்போ நீங்க அரிசி மாவு கூட, நான்லாம் வந்து அரிசி மாவு வந்து முதல்ல வந்து ஒரு மா காரில் அடிச்ச மாதிரி ஆயிடும் இல்லைங்களா, அந்த மாவெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. நான் வீட்டில் இருக்க இதா இட்லி மாவுலேயே ஒரு கரண்டி போட்டுட்டு நான் மடமடன்னு சுட்டுருவேங்க. குழந்தைங்களுக்கும் திருப்தி, எனக்கும் திருப்தி. ஈவினிங் ஏதாவது வேணும்னா செஞ்சுக்கலாம், உடம்பும் கெடாது சரிங்களா, எண்ணெயும் கம்மியாக இழுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க, பயனுள்ளதாக தான் இருக்குங்க.